ராதம்மா தன்னோட மகன் வாசுவுக்கு கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக சொந்தங்கள்ல பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே பொருத்தமா அமையல. ராதம்மாவோட கணவர் சிவையா இனி தன்னோட மகனுக்கு கல்யாணமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல, என்னங்க நீங்க இப்படி இருக்கீங்க? அவன் நம்ம பையன் தானே, அவனுக்கு நம்ம தானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். நானும் நம்ம சொந்தத்துல எல்லாம் பொண்ணு தேடி அலைஞ்சிட்டேன், ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆனா நீங்க என்னன்னா இப்படி அமைதியா இருக்கீங்க.
அவனுக்கு சொந்தத்துல எல்லாம் பொண்ணு கிடைக்காது. ஏன்னா அவன் உன் பிள்ளையாச்சே. நம்ம இதுக்கப்புறம் சிட்டில தான் அவனுக்கு பொண்ணு தேடணும். இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் அவன் பொண்ணுக்காக அலையிறான். நம்மளுக்கு மட்டும் ஈஸியா பொண்ணு கிடைச்சிருமா? நம்ம தான் தேடணும். தேடுவோம், கவலைப்படாத.
சரிங்க, என்ன பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இப்படி ராதாம்மாவும் சிவையாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க வாசு வரான். வாசுவ பார்த்த உடனே சிவையா கோபத்துல முகத்தை திருப்பிக்கிறாரு.
இதோ பாரு, உன் அருமை மகனே வந்துட்டானே, அவனே கேளு என்ன பண்ணலாம்னு.
ஏண்டா வாசு, யாரையாவது காதலிக்கிறியா? காதலிச்சா சொல்லு, அவளையே கல்யாணம் பண்ணி வச்சிரோம். பொண்ணு தேடுறதே பெரும் பாடா இருக்கு.
நீங்க வரதட்சணை பணம்னு எதிர்பார்க்கிற வரைக்கும் எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காதுமா. சிட்டி பொண்ணேதான் உங்களுக்கு வேணுமா? கிராமத்துல எல்லாம் எவ்வளவோ நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா என்ன? நம்ம எல்லாரையும் நல்லா அன்பா கவனிச்சுக்கிற மாதிரி நல்ல குணமுடைய நல்ல பொண்ணா இருந்தா போதுமா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பாத்தீங்களா என் மகனை எவ்வளவு நல்லா சொல்றான்னு?
ஆஹ் அப்ப போய் உன் மகன் தலையில கிரீடத்தை தூக்கி வை. இந்த ஊரு முழுக்க உன் மகனோட பெருமை தெரியுற மாதிரி கூட்டிட்டு போய் ஊர்வலம் நடத்து.
இப்படி சொல்லிட்டு சிவையா கோபமா அங்கிருந்து போயிறாரு. மூணு நாளுக்கு அப்புறம் சிவையாவும் ராதம்மாவும் சேர்ந்து ஒரு கிராமத்து பெண்ணை பார்த்து வாசுவோட திருமணத்தை நிச்சயம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துல ஒரு நல்ல நாள்ல அவங்க கல்யாணமும் நடக்குது. புது மருமக வீட்டுக்கு வந்ததுனால எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. பாத்தீங்களா, என் பையனுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னவங்க எல்லாம் இப்ப வாயை பொளந்துகிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பா நடந்துருச்சுல.
ஆமா ஆமா, நம்ம மருமக காஞ்சனா அழகான பண்பான பொண்ணு. நம்ம அவனுக்கு கிராமத்துல பார்த்து கல்யாணம் பண்ணது நல்ல முடிவுதான்.
இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே புது பொண்ணு காஞ்சனாவும் வாசுவும் அங்க வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. காஞ்சனா தன்னோட மாமியார பார்த்து சிரிச்சபடி, அத்தை, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொன்னா நீங்க அதை தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? என்னம்மா சொல்லு. அது வந்து அத்தை, உங்களை விட மாமா பாக்குறதுக்கு ரொம்பவும் இளமையா தெரியறாரு. காஞ்சனா அப்படி சொன்னதும் சிவையா சிரிக்கிறாரு. அதை பார்த்து ராதம்மா கோபப்படுறாங்க.
வீட்டுல உட்கார்ந்து வேலையே செய்யாம சாப்பிட்டா இப்படிதாம்மா உடம்பு ஆகும்.
சாப்பாடுன்னு சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு கல்யாண சாப்பாடு சாப்பிடுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க ஊர்ல எங்க கல்யாணம் நடந்தாலும் அங்கே நான் மொத ஆளா இருப்பேன். இப்ப என்னோட கல்யாண சாப்பாடு நான் சாப்பிட போறேன். பந்தி தயாரா? அம்மாடி, நாங்க உங்களுக்கு தனியா சாப்பாடு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உங்க ரூம்குள்ள போய் நீங்க சாப்பிடுங்க.
அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க? கல்யாண சாப்பாடுனா எல்லார் கூடயும் பந்தியில உட்காந்து சாப்பிட்டாதான் அது கல்யாண சாப்பாடு மாதிரி இருக்கும். எங்களை போய் தனியா சாப்பிட சொல்றீங்க, நாங்களும் அங்கே போய் சாப்பிடுறோம். ஏங்க நீங்களும் என் கூட வாங்க, நம்ம போய் சாப்பிட்டு வரலாம். அப்படி சொன்ன காஞ்சனா தன்னோட கணவன் வாசுவோட கைய பிடிச்சு இழுத்துட்டு போறா. இது ராதம்மா குழப்பத்தோட பாக்குறா. என்னங்க இது, இந்த பொண்ணுக்கு நாகரிகமான பழக்க வழக்கமே தெரியலையே, கிராமத்து பழக்கம் அப்படியே இருக்கு.
நீ இப்படியே பேசிட்டு கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
இப்ப யார கழுதன்னு சொல்றீங்க, அவளா இல்ல நானா?
நீ கழுதைன்னு யார வேணா நினைச்சுக்க. எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. நீ வர்றியா இல்ல நான் சாப்பிட போவா சொல்லு.
அப்படி சொல்லிட்டு சிவையா சாப்பிட போறாரு. அங்கே காஞ்சனா பந்தியில உட்காந்து ரொம்பவும் சத்தம் போட்டபடி சாப்பிட்டுட்டு இருக்கா. அங்க இருக்க எல்லாரும் அவளையே பாக்குறாங்க. வாசு வெக்கப்பட்டாலும் காஞ்சனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம தொடர்ந்து அதே போல பண்ணிட்டு இருக்கா. இத பாக்குற ராதாமா, ச்சே, என்ன இவ இப்படி உட்காந்து பேசி சிரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா? கல்யாண பொண்ணுனா கொஞ்சமாச்சும் கூச்சம் வெக்கம் எல்லாம் இருக்கணும். இவளுக்கு எதுவுமே இல்ல போல இருக்கு. இப்படி எல்லாரும் பாக்குற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா. கிராமத்து பொண்ணுன்னு ஒரு முட்டாள கூட்டு வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டனே, நாகரிகமே இல்ல இவளுக்கு. இப்படி ராதாமா தன்னோட மருமகளை தூரத்துல இருந்து பார்த்து திட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாள் கல்யாண கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சு சொந்தக்காரங்கெல்லாம் அவங்க உங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. இந்த சிட்டி லைஃப் காஞ்சனாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இதை கவனிக்கிற வாசு,
என்ன காஞ்சனா, சிட்டி லைஃப் உனக்கு புடிச்சிருக்கா? பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் உன்கிட்ட நல்லா பேசி பழகுறாங்கல்ல? அப்புறம் நம்ம வீட்டுல ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கு, நீ பாத்தியா? அப்புறம் இந்த ஊர்க்காரங்களோட பழக்க வழக்கம், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன கேட்டீங்கன்னா இங்க இருக்க எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு. இங்க இருக்க சூழ்நிலை, மக்கள் எல்லாருமே எனக்கு வித்தியாசமா தெரியறாங்க. இங்க இருக்க மக்களோட ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்கு. பொண்ணுங்க எல்லாம் குட்டி குட்டி ட்ரெஸ் போட்டு சுத்துறாங்க. எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கலங்க. எங்க ஊர்ல எல்லாம் நாங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட மாட்டோம்.
அட, இதுக்கே இப்படி சொல்றியே. இங்க நமக்காக யாரும் மாற மாட்டாங்க. நம்ம தான் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும் காஞ்சனா, புரியுதா?
நான் இந்த மாதிரி சேலை கட்டியிருக்கதே இங்க இருக்க எல்லாரும் வித்தியாசமா பாக்குறாங்கங்க.
ஆமா ஆமா, இங்க எல்லா பொண்ணுங்களும் மாடர்ன் ட்ரெஸ் தான் போடுவாங்க. நீயும் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பழகிக்கோ. சரி காஞ்சனா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன். உனக்கு ஏதாவது தேவைன்னா அம்மாவையோ அப்பாவையோ கேளு. பத்திரமா இருந்துக்கோ, சரியா?
சரிங்க, போயிட்டு சீக்கிரம் வாங்க. இப்படி தன்னோட கணவனை வேலைக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் காஞ்சனா பக்கத்துல இருக்க நீச்சல் குளத்தை கவனிக்கிறா. அப்ப அங்க வர ராதம்மா, என்னம்மா அப்படி பாக்குற? உங்க ஊர்ல எல்லாம் குளத்தை பாத்திருப்பல்ல, இங்கெல்லாம் இந்த மாதிரி நீச்சல் குளம்தான். நாங்க எல்லாரும் இதுலதான் நீந்துவோம். அப்புறம் ஏன் யாரும் குளிக்கல அத்த? அதுக்காக டெய்லி இதுல நீந்த முடியுமா என்ன? எப்பவாவது லீவு நாள்ல ஓய்வா இருக்கும்போது இந்த இடத்துல நீந்துவாங்க. இதென்ன உங்க ஊர் குளம் நினைச்சுக்கிட்டியா? இப்படி ராதம்மா சொல்லவும் காஞ்சனாவ மனசுக்குள்ளே ஏதோ நினைச்சுக்கிறா. அடுத்த நாள் உடனடியா தன்னோட ஊருக்கு போகணும்னு மாமியார் கிட்ட காஞ்சனா சொல்லிட்டு இருக்கா.
என்னம்மா திடீர்னு வந்து ஊருக்கு போகணும்னு சொல்ற? இவ்ளோ அவசரமா போறதுக்கு என்ன காரணம்? இல்ல அத்த, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எருமைங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அவங்களெல்லாம் நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அத்த. என்னது, எருமை மாட்டை பாக்குறதுக்காக ஊருக்கு போவியா? அதெல்லாம் வெறும் மிருகங்கள் தானம்மா. ஏதோ உங்க வீட்டுல இருக்கிறவங்க மாதிரி இவ்ளோ கவலைப்படுற? அத்த, அதுங்கெல்லாம் மிருகங்களா இருந்தாலும் எங்களோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்கள எங்க குடும்பத்து சொந்த மனுஷங்க மாதிரி தான் நாங்க பாக்குறோம். அப்படி சொன்ன காஞ்சனா அவசரமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. ராதாமா எதுவுமே சொல்லாம நிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மருமக மேல கோபம் அதிகமா வருது. என்னங்க மருமக இவ கிராமத்து எரும மாடு மாதிரியே மாறிக்கிட்டு வரா? காளை மாட்டுக்காவும் எரும மாட்டுக்காவும் ஊருக்கு போறது என்ன பழக்கம்?
நகரத்துல இருக்கிறவங்களுக்கு அன்பு பாசம்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் அதை கண்ணார பாக்குறேன்.
நீங்க ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இப்படி கோபமா சொல்லிட்டு ராதாமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா இந்த காஞ்சனா எரும மாடுகள் எல்லாம் இந்த வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு வந்துட்டா. அப்ப அந்த எரும மாடுகள் கிட்ட, இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட தான் பேசுறேன். இதே என்னோட மாமியார் வீடு. இங்க நம்ம கொஞ்சம் ஒழுங்கா இருக்கணும், சரியா? ஆனா பயப்படாதீங்க, புது இடம் இல்லையா, கொஞ்சம் மனசு பதறும். ஆனா போக போக சரியாயிரும். ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். நம்ம ஊரு குளங்கள் மாதிரி இங்கேயும் ஒண்ணு இருக்கு. இப்படி காஞ்சனா சொல்லவும் அங்கே நின்ன எருமைகள் சந்தோஷமா தலைய ஆட்டுறாங்க. அத பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச காஞ்சனா, இப்ப என்ன அதுல இறங்கி சுகமா குளிக்கணும்னு ஆசையா இருக்கா? அப்ப வாங்க, உங்களை அங்கேயே குளிக்க வைக்கிறேன். இப்படி பேசிக்கிட்டே எருமைகளை நீச்சல் குளத்துக்கு ஓட்டிட்டு போறா காஞ்சனா. பக்கத்துல இருக்க மக்கள் எல்லாம் காஞ்சனாவை ரொம்பவே விசித்திரமா பாக்குறாங்க. ஆனா அவங்கள கொஞ்சமும் பொருட்படுத்தாம காஞ்சனா நீச்சல் குளத்துல எருமைகளை குளிக்க வைக்கிறா. எல்லாரும் இங்க ஏதோ விசித்திரமா நடக்கிற மாதிரி காஞ்சனாவே பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே ராதம்மாவும் சிவையாவும் வீட்டுல இருந்து வெளியே வர்றாங்க. அங்க பக்கத்துல இருக்க மக்கள் எல்லாம் இங்கேயே பாத்துட்டு இருக்கத பார்த்து நீச்சல் குளத்துக்கிட்ட போறாங்க. அங்க நீச்சல் குளத்துல எருமைகளை சுத்தம் செய்யற காஞ்சனாவை பார்த்து ராதாம்மா தலையிலே கைய வச்சுக்கிறாங்க. ஐயோ, என் வீட்டை இப்படி நாசப்படுத்திட்டாலே உங்க மருமக காஞ்சனா. காஞ்சனா, என்ன பண்ணுற? முதல்ல அங்கிருந்து வெளியே வா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? அங்க எருமைகளை சுத்தம் பண்ணக்கூடாது, அது மனுஷங்க குளிக்கிறதுக்கான இடமா. அத்த, நீங்க தானே சொன்னீங்க இது எங்க கிராமத்துல இருக்க குளம் மாதிரின்னு. ஆமாமா, நான் சொன்னேன். ஆனா நீ அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு எருமைகளை கூட்டிட்டு வருவேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. எங்க நீங்களாவது சொல்லுங்க கொஞ்சம்.
காஞ்சனா, இந்த எருமை எல்லாம் உன்னோடதா? இதெல்லாம் எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்? இந்த எருமையோட சாணத்தை வித்தா நம்மளுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்?
ஐயோ, என்னங்க நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, சுத்தி இருக்கவங்க எல்லாம் எப்படி வேடிக்கை பாக்குறாங்கன்னு பாருங்க. குடும்ப மானமே போயிடுச்சு.
அம்மா காஞ்சனா, சுத்தம் பண்ணதெல்லாம் போதும். அந்த எருமை மாடுகளை கூட்டிக்கிட்டு நீ மேல வாமா.
சிவையா அப்படி சொல்லவும் காஞ்சனா எரும மாடுகளை மேல கூட்டிட்டு வரா. அப்ப வாசுவும் வர ராதம்மா தன் மருமகள் செஞ்ச முட்டாள்தனத்தை சொல்றாங்க. ஆனா வாசு கிராமத்துல இருந்து வந்து தன்னோட மனைவியோட மனநிலைய சரியா புரிஞ்சுக்கிறான்.
காஞ்சனா, நீ எரும மாடுங்களை கூட்டிட்டு வந்த வரைக்கும் சரி. ஆனா அதுங்களுக்கு தீனி கிடைக்கிறத பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? கிராமத்துலனா அந்த எரும மாடுங்க மேயறதுக்கு நிறைய புல்லு கிடைக்கும். ஆனா அந்த நகரத்துல அதுங்களுக்கு என்ன உணவு கிடைக்கும்? நீயே சொல்லு.
ஐயோ ஆமாங்க, நான் அத பத்தி யோசிக்கல. ஐயோ, உணவு இல்லாம அதுங்க ரொம்ப கஷ்டப்படுமே.
சரி சரி, நீ கவலைப்படாத. நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போய் அந்த எருமைங்களை விட்டுட்டு ரெண்டு நாள் ஊர்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்க வரலாம்.
வாசு தன்னோட மனைவியோட மனநிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி சொல்றான். இத பாக்குற ராதம்மா, என்னங்க இவன் இப்படி மாறிட்டா? இவ என்ன செஞ்சாலும் அவளுக்கு தலையாட்டிக்கிட்டு இருக்கா, என்னது இது?
நீ விடுமா, அவங்க பாத்துக்குவாங்க. மனைவிய புரிஞ்சுக்கிற கணவனும் கணவனை புரிஞ்சுக்கிற மனைவியும் இருந்தா அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. அவங்களே தடுக்கி விழுவாங்க, அவங்களே எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய விடு, அதுதான் வாழ்க்கை. கிராமத்து மனைவிக்கு சரியான நகரத்து கணவன் கிடைச்சிருக்கான். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நீ கவலைப்படாத.
இப்படி சிவையா சொன்னதும் இதுவும் நல்ல விஷயம் தானேன்னு ராதம்மா யோசிக்கிறாங்க. வாசு தன்னோட மனைவி காஞ்சனாவை புரிஞ்சுக்கிட்ட விதத்தை பார்த்து சிவையாவும் ராதாமாவும் மகிழ்ச்சி அடைறாங்க. மாமியார் வீட்டுக்கு வந்த புது மருமக கவிதா காலையில எழுந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்கா. இத பாக்குற மாமியார் சாரதம்மாவுக்கு புது மருமக காலையில இவ்ளோ வேலை செய்யறது சுத்தமா பிடிக்கல. உடனே சாரதம்மா, அம்மாடி கவிதா, எதுக்குமா காலையில எழுந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்க? இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தான் நான் இருக்கேனே, உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா? போய் நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி ஓய்வெடு, போடா கண்ணு. இல்லத்த, நான் காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சிடுவேன். எனக்கு வேலை செய்யலைன்னா ஒரு மாதிரி இருக்கும் அத்தை, அதனாலதான். அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா இப்ப நீ இதெல்லாம் பண்ண வேணாம். நீ முதல்ல போ, உனக்காக நான் சுடுதண்ணி தயார் பண்றேன். நீ போய் குளிச்சுட்டு இந்த மரங்களையும் பறவைகளையும் பாரு, அந்த வானத்தையும் பார்த்து அதுங்க கிட்ட எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு. என்னத்த சொல்றீங்க? மரங்கள் பறவைகள் கிட்ட எல்லாம் பேசுறதா? ஆமாமா, இயற்கையை விட நம்மளுக்கு சிறந்த நண்பர்கள் யார் இருக்கா நீ சொல்லு. உன் மனச நிம்மதியா சந்தோஷமா வச்சுக்கணும்னா நீ இயற்கை கூட தினமும் பேசணும். அதாவது மரங்கள், பறவைகள், வானோன்னு நீ அவங்க கூட நட்பு பாராட்டணுமா? அத்தை, நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்க அத்தை. ஆமாம்மா, நம்ம பொண்ணுங்கன்னு சொல்லி நம்மள வீட்டுக்குள்ளே முடக்கி போட்டுருவாங்க. அடுப்படிய தாண்டி நம்ம வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடு விதிச்சிருவாங்க. இந்த உலகத்தோட இயல்பே அப்படித்தான். பொண்ணுக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஒரு வகையான சங்கிலியால நம்மள கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த இயற்கை தான் நமக்கு உண்மையான நண்பன்னு நான் நினைச்சுப்பேன்.
அத்தை, நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க அத்தை. சரி சரி, நான் விட்டா இன்னைக்கு பூரா இத பத்தி பேசிக்கிட்டே இருப்பேன். நீ கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வெடு, எந்த வேலையும் செய்யாத. நான் உனக்காக போய் சுடுதண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அங்கிருந்து கிளம்புறாங்க. தன்னோட மாமியாரையும் அவங்க பேசுறதையும் பார்த்த கவிதா ரொம்பவும் சந்தோஷமாறா. அந்த சந்தோஷத்துல அவளுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அப்போ அங்க கவிதாவோட கணவன் ஹரி வர்றான்.
கவி, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்களாமா? இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? ஏதா இருந்தாலும் சொல்லு.
ஐயோ, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அத்தை என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறாங்க, அன்பா பாத்துக்கறாங்க. அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. அவங்க கிட்ட பேசுறப்பவும் அவங்க கூட இருக்கப்பவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருந்த?
இல்லங்க, எனக்கு சின்ன வயசுல என்னோட அம்மா இறந்துட்டாங்க. நான் சித்தி கிட்ட தான் வளர்ந்தேன். ஆனா அத்தை மாதிரி எனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா இந்த உலகத்திலே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருந்திருப்பேன். இப்படி ஒரு நல்ல மாமியார் தந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் இன்னைக்கு. அதை நினைச்சிட்டு இருந்தேன், அதான் அந்த ஆனந்த கண்ணீர்.
அடட, எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக சண்டை தான் நடக்கும். ஆனா நீ இங்க வந்த கொஞ்ச நாள்லயே நீயும் அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க போல. சரி, அடுத்த வாரமாவது ஏதாவது சண்டை வருதான்னு நான் பாக்குறேன்.
அப்போ எங்களுக்கு சண்டை வரணும்னு நினைக்கிறீங்களா உங்கள? இப்படி சொன்ன கவிதா தன்னோட கணவன் ஹரிய கிள்ளுறா. அப்ப அங்க சாரதாம்மா வர்றா. கவிதாவும் ஹரியும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்து சாரதாம்மாவும் சிரிக்கிறா. என்னடா காலங்காத்தாலே என் மருமகளை வம்பிழுத்துட்டு இருக்க? அவளை ஏதாச்சும் சொல்லலைன்னா உன்னால சும்மா இருக்க முடியாதே.
ஆமா ஆமா, நான் பேசுறது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன் மருமகன்ட்ட என்னென்ன சொன்னான்னு உனக்கு தெரியாதுல்ல. இப்பவே மகனை கழட்டி விட்டுட்டு மருமகனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்ட.
ஆமாடா, நான் என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கவிதாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில கவிதாவோட சித்தி காந்தம்மா அங்க வர்றா. மாமியார் வீட்டுல கவிதா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு காந்தம்மானால தாங்கிக்க முடியல. அவ வர்றத கவனிச்சு சாரதாம்மா சிரிச்சுக்கிட்டே, வாங்க வாங்க அண்ணி, என்ன உங்க மகளை பார்க்காம இருக்க முடியலையா? இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க பாக்குறதுக்கு? ஆமா ஆமா, என் ஆசை மகளை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அதனாலதான் என் வீட்டுக்கு அவளை ரெண்டு நாள் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஆனா கவிதா இங்க வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அண்ணி, அதுக்குள்ள கூட்டிட்டு போகணுமா? நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவளோட அப்பாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் என்னென்ன வைத்தியமோ பாத்துட்டோம். ஆனாலும் அவரு கவிதாவை பாக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனாலதான் அவளை கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன். காந்தம்மா கவிதாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லவும் கவிதா அதை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறா. இது பார்த்த ஹரி அவளுக்கு ஆறுதல் சொல்றான்.
கவிதா, அழாத கவிதா, மாமாவுக்கு ஒண்ணும் ஆகாது. அவர் சீக்கிரம் குணமாயிடுவாரு. அதான் ட்ரீட்மெண்ட் பாத்துட்டு இருக்காங்கல்ல. அவரு உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு போல. நீ போய் பாரு, நானும் அம்மாவும் பின்னாடி வரோம்.
இப்பவே நீங்களும் என் கூட வாங்க. நீங்க வந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி கவிதா சொல்லிட்டு இருக்கும் போதே அவ குரல்ல ஒரு கலக்கமும் பயமும் தெரியுது. அவ பேசுறதுக்கு முன்னாடியே காந்தம்மா அவளை மறிச்சு இப்படி சொல்றா. என்னம்மா கவிதா இப்படி அழுதுகிட்டு இருக்க? அதான் மாப்பிள்ள அவருக்கு வேற ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றாருல்ல, அவர் வேலையை முடிச்சிட்டு பின்னாடி வரட்டும், நம்ம அப்ப கிளம்பலாம். அப்பா உனக்காக உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருக்காரு. நீ வந்து அவரை பார்த்தாலே அவர் சரியாயிடுவாரு. ஆமாமா கவிதா, உன் சித்தி சொல்றது சரிதான். அங்கே உன்னை பாக்கணும்னு உங்க அப்பா காத்துட்டு இருக்காரு. நீ போய் முதல்ல அவரை பாரு. நானும் ஹரியும் பின்னாலே வரோம். இப்படி சாரதமா சொல்லவும் கவிதா தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட சித்தியான காந்தம்மா கூட புறப்படுறா. போறப்பவும் காந்தம்மா கிட்ட எதுவுமே பேசல. அப்படியே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டுக்கு வாசல்லே காந்தம்மாவோட மக வாணி நிக்கிறா. என்னம்மா நீ இவ்ளோ லேட்டா வர? உள்ள உன் புருஷன் நல்லா குடிச்சிட்டு வாந்தி எடுத்து வச்சிருக்கான். வீடு ஃபுல்லா ஒரே நாத்தம். நீ தான் போய் கிளீன் பண்ணும். அப்புறம் இவ்ளோ எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? என்னம்மா கவிதா, நல்லா இருக்கியா? உன் புருஷன் உன்னை நல்லா வச்சிருக்கானா? நல்லாதான் வச்சிருப்பான், பார்த்தாலே தெரியுது. எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இப்படி பேசாதன்னு. உன் அப்பா புத்தி தான் உனக்கு இருக்கு. நாலு பேத்துக்கு முன்னாடி மரியாதை இல்லாம பேசுறது. உன் அப்பாவுக்கும் வேற ஒண்ணும் தெரியாது, உனக்கும் வேற ஒண்ணும் தெரியாது. அதெல்லாம் இருக்கட்டும், இவ்ள ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? முதல்ல வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு காந்தம்மா வேகமா வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறா. இன்னொரு பக்கம் கவிதாவுக்கு அந்த வீட்டுக்குள்ள போகவே ரொம்ப பயமா இருக்கு. வீட்டுக்குள்ள போன உடனே சில காகிதங்களை காட்டி அதுல எல்லாம் கையெழுத்து போட சொல்றா. சித்தி, எதுக்கு கையெழுத்து? கவிதா இப்படி காந்தம்மாவை எதிர்த்து கேட்கவும் காந்தம்மாவுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. உடனே கவிதாவை கன்னத்துல அரைஞ்சு இன்னொரு கன்னத்துலயும் பலார்னு அரைகிறா. என்னடி மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திமிரு ஓவர் ஆயிருச்சா? என்னையே எதிர்த்து பேசுற? என்கிட்டே கையெழுத்து எதுக்கு போடணும்னு கேக்குற? அம்மா, அவதான் இவ்ளோ ஆசையா கேக்குறாள்ல, அந்த கையெழுத்து நம்ம எதுக்கு வாங்குறோம்னு சொல்லிடு, அவளும் தெரிஞ்சுக்கட்டும். ஏ கவிதா, உனக்கெல்லாம் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். இந்த வீட்டுல இப்படியே வேலைக்காரியா வச்சுக்கணும்னு பார்த்தேன். ஆனா உன் அப்பானால என்னோட திட்டம் நிறைவேறல. உன் கல்யாணத்துக்கு இருந்த எல்லா பணத்தையும் செலவு செஞ்சுட்டோம். இப்ப கையில ஒரு பைசா கூட இல்ல. அதனால உன் பேர்ல இருக்க அந்த பத்து ஏக்கர் நிலத்துல கொஞ்சத்தை விக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தாண்டி இந்த கையெழுத்து. நிலத்தை விக்க போறீங்களா? கவிதா இப்படி கேட்கவும் காந்தம்மா கோபப்பட்டு கவிதாவை மறுபடியும் அடிக்கிறா. இந்த அடியை தாங்கிக்க முடியாத கவிதா, இப்படி மிருக மாதிரி அடிக்கிறீங்களே, என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? ஏய், நான் என்ன உன்னை பெத்த அம்மாவா உன் மேல இரக்கம் காட்டுறதுக்கு? உன் மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இருக்காது. முதல்ல நீ கையெழுத்து போடு, தேவையில்லாம பேசாம. அம்மா, இவ எப்படி நடிக்கிற பாத்தீங்களா? எனக்கு இவளோட நடிப்பு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. நீ எவ்வளவு நடிச்சாலும் நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். இப்படி கவிதாவை அடிச்சு மிரட்டி பலவந்தப்படுத்தி நிலத்தோட பத்திரங்கள் எல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி கவிதாவே எல்லா வேலையும் செஞ்சு சாப்பாடும் செய்யறா. அப்போ காந்தம்மாவுக்கு பரிமாறா. காந்தம்மா அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே பத்ரகாளியா மாறிடுறா. என்னடி இது? எனக்கு இந்த குழம்பு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, மறுபடியும் இதையே செஞ்சு வச்சிருக்க? ஐயோ சித்தி, நான் ஏதோ ஞாபகம் மறதியா இத செஞ்சு வச்சுட்டேன் சித்தி, மன்னிச்சிடுங்க. என்னடி சொன்ன? மறந்துட்டியா? ஆமாமா, இப்ப நீ புது மருமகள்ல, இங்க இருந்த எல்லாத்தையும் மறந்துடுவ. உன்னை என்ன பண்ற பாரு. அப்படி சொன்ன காந்தம்மா கவிதாவோட முடிய புடிச்சு இழுத்துட்டு சமையலறைக்கு கூட்டிட்டு போறா. சமையலறையில அடுப்புல நெருப்பு மூட்டி கவிதாவோட கைகளை அந்த நெருப்புல வைக்கிறா. வலிய தாங்க முடியாம கவிதா துடிக்கிறா. சித்தி, என்னால இது தாங்க முடியல சித்தி, கை ரொம்ப எரியுது சித்தி, வலிக்குது சித்தி, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க சித்தி. எரியுதாடி, நல்லா எரியுதா? அப்படி தாண்டி எனக்கும் எரிஞ்சது. இதுக்கப்புறம் நீ எனக்கு பிடிக்காத குழம்பு சமைப்பியா? ஐயோ கடவுளே, ரொம்ப எரியுது சித்தி, எனக்கு ரொம்ப வலிக்குது சித்தி, தயவு செஞ்சு விடுங்க சித்தி, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சித்தி, விடுங்க. கவிதா இப்படி கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறமும் காந்தம்மா அவளை விடவே இல்ல. இது மாதிரி நிறைய கொடுமைகளை செய்யறா. அடுத்த நாள் வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் கவிதா செஞ்சதுக்கு அப்புறம் காந்தம்மா அவளோட காலை பிடிச்சு விட சொல்றா. அப்ப கவிதா, சித்தி நான் என் வீட்டுக்கு போறேன், என்ன நீங்க அனுப்பி விடுங்க. என்ன வீட்டுக்கு போறியா? உன் கதைய நான் இங்கேயே முடிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன சித்தி சொல்றீங்க? அம்மா, நீ சொல்றது உன் ஆசை மகளுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நானே அவளுக்கு தெளிவா சொல்றேன். அக்கா, நீ இறந்துட்டா நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போயிடுவேன். அப்ப நீ இறக்கும் போது சுமங்கலியா போய் சேர்ந்துடுவ. அப்ப நானும் தாலி கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவேன். ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்கும் இல்லையா? என்ன பேசுறீங்க? இதெல்லாம் தப்பா தெரியலையா? தப்பா? உனக்கு மட்டும் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கிறத பாக்கும்போது என்னால அதை தாங்கிக்கவே முடியல. அம்மா, என்னால தாங்கவே முடியல. இனி அக்காவோட கதைய முடிச்சிருங்க. அப்ப உன் கதைய முடிக்க நேரம் வந்துருச்சு. இப்படி காந்தம்மா சொல்லும் போதே அங்கே ஹரியும் சாரதம்மாவும் வந்துடுறாங்க. அது வரைக்கும் மறைஞ்சிருந்து வாணியும் காந்தம்மாவும் பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஹரிக்கு கோபம் வந்துடுது.
ச்சே, நீங்கெல்லாம் மனுஷங்க தானா? நீங்களும் பொண்ணுங்க தானே? ஒரு பொண்ணு அப்படி கொடுமை பண்ணி கொலை பண்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா ஹரி, எவ்வளவு கொடுமைக்காரங்களா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சும்மாவே விடக்கூடாது. இப்பவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். போலீஸ்க்கு தகவல் சொன்ன உடனே போலீஸும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அப்பவும் தன்னோட தப்ப உணராத காந்தம்மா, இதோ பாரு சாரதாமா, இன்னைக்கு இல்லனாலும் நாளைக்கு நான் ஜெயில இருந்து வெளியில வருவேன். அது வரைக்கும் நீ நிம்மதியா தூங்கு. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் உனக்கு அந்த நிம்மதி இருக்காது. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு காந்தம்மா மிரட்டிட்டு போறா. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட கவிதாவை ஹரியும் சாரதாமாவும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அன்னையில இருந்து சாரதாமா தன்னோட மருமகளை சொந்த மகளை போல பாத்துக்கிறாங்க. பிறந்த வீட்டுல ரொம்பவே கஷ்டப்பட்ட கவிதா புகுந்த வீட்டுல தன்னோட கணவன் ஹரி, மாமியார் சாரதம்மாவோட அன்புனால எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறா.